om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போதே இந்த முருகன் என் தலைமையில அடித்து உனக்கு நான் சத்தியம் செய்கிறேன். நான் சொன்னதை முழுசாக கேட்டு முடிச்சினா இன்னும் சரியாக 10 நிமிஷத்தில் நீ தேடிக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டம் தானாக உன்னை தேடி வந்து உன் வீட்டு வாசக்கதவை தட்டப்போகுது. ஆம் என் செல்வமே, ரொம்ப நாளாக நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயம் இப்போது நீ எதிர்பாராமலேயே உன் கைகளில் வந்து சேரப்போகுது. இனிமே உன் வாழ்க்கையில் நீ திட்டமிட்டது போலவே அனைத்தும் சரியாக நடந்து நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும்படி செய்ய போகிறேன். உன் உடல் ஆரோக்கியமும் உன் குடும்பத்தில் உள்ளவங்க உன்னை சார்ந்துள்ள சொந்தக்காரர்கள்னு எல்லாருமே நல்ல ஆரோக்கியமாக நல்ல மனநிலையோட நல்லபடியாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழும்படி செய்ய போகிறேன். இத்தனை நாளாக எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எப்போ என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வரும்னு நம்பி நம்பி எதிர்பார்த்து ஏமாற்றத்தை மட்டுமே பார்த்த உனக்கு இப்போது ஏமாற்றமே இல்லாத மாபெரும் ஏற்றத்தை கொடுக்க வந்திருக்கேன். இனிமே நீ நினைக்கும் போதே அந்த விஷயம் நல்லபடியாக உனக்கு நடந்து நீ அதிர்ஷ்டசாலியாக மாறப்போற. உன் சொந்தக்காரவங்க நண்பர்கள்னு எல்லாரு கூடயும் நல்லபடியாக பேசி பழகி மகிழ்ச்சியாக நிம்மதியாக நீ வாழும்படியும், உன் வீட்டில் உன்னை சுற்றி இருக்கிறவங்க வீட்டில் நல்ல நல்ல நிகழ்வுகளும் விசேஷங்களும் நல்லபடியாக நடந்து நீ ஒவ்வொரு நிமிஷத்தையும் மகிழ்ச்சியாக கொண்டாடும்படியும் செய்ய போகிறேன். ரொம்ப நாளாக உன்கிட்ட பேசாமல் இருந்தவங்க கூட உன்கிட்ட தேடி வந்து பேசி மன்னிப்பு கேட்டு நீ மகிழ்வோடு வாழும்படி செய்ய போகிறேன். வாழ்க்கையில் இதுவரைக்கும் எப்பவாவது நடந்த நல்ல விஷயம் இனி எப்போதும் நடக்க போகுது. இதுவரைக்கும் வாழ்க்கையில் ஒரு 10 கஷ்டம் வந்தால் அதில் ஒரு விஷயம் நல்லதாக நடக்கிறதுக்கே ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்பாய் அல்லவா? கொஞ்சம் சிரிச்சா கூட ஐயோ நான் சிரிச்சிட்டனே, அடுத்து ஏதாவது அழுதிருவனோ, அடுத்து ஏதாவது தப்பு நடந்துருமோ, கஷ்டம் வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருந்த உனக்கு இனி எல்லா நாளும் சிரிப்பும் சந்தோஷமுமா கும்மாளமிட்டு கொண்டாடக்கூடிய வகையில் நல்ல நாளாக இருக்க போகுது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ எதிர்பார்த்ததை விட வெற்றியாக சிறப்பாக நான் உனக்கு முடிச்சு தரப்போகிறேன். அதுக்காக நீ செய்ய வேண்டியது என்னன்னு நான் சொல்லட்டுமா? நீ பெருசாக எனக்காக மலையை தூக்கி சுமக்க வேணாம். நீ செய்ய வேண்டியது எல்லாம் அமைதியாக பேசு, பொறுமையாக உன்னுடைய வேலைகளை செய், எல்லாருக்கும் உண்மையாக இரு, வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்து கொள். அது இப்படி நடக்கக்கூடாது, இது எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்காதுன்னு உனக்கு பிடிக்காததையும் உனக்கு வேண்டாததையும் பெருசாக பேசாமல் வாழ்க்கை எப்படி யதார்த்தன்றதை புரிஞ்சுக்கோ.
சில விஷயம் இப்படி தான் நடக்கும்னு இருந்தால் அது அப்படி தான் நடக்கும். அதை ஏற்றுக்கிட்டு நீ வாழ ஆரம்பித்தாலே மற்ற எல்லா விஷயங்களும் தானாக சரியாகுவதை உன்னால் உணர முடியும். போதுமான நேரம் நல்லா தூங்கு. வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் நல்லா சிறப்பாக செய்யி. சரியாக திட்டம் போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் உன் திறமையால் நீ செய்யும்போது நீ நல்லா சம்பாதிச்சு வாழ்க்கையில் நிறைய சேமிச்சு வாழ்க்கையை நல்லபடியாக நிம்மதியாக சொகுசாக சுகமாக மகிழ்ச்சியாக இன்பமயமாய் வாழும்படி நான் செஞ்சு காட்டுவேன் என் செல்வமே. எப்போவுமே எல்லார்கிட்டையும் நாகரிகமாக பேசவும் நாகரிகமாக நல்லபடியாக நடக்கவும் கற்றுக்கோ. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்கக்கிட்ட பேசுனா அவங்க நமக்கு இது செய்வாங்க, இவங்கக்கிட்ட பேசுனா அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாரிடமும் அன்பு செலுத்தி பொறுமையாக பக்குவமாக இருக்கக்கூடிய பிள்ளையாக இரு. வாழ்க்கைங்கிறது ஒரு யுத்தம் போலதான். யுத்தத்தில் எப்படி எதிரி இல்லாமல் சண்டை போட முடியாதோ அதே போல் உன் வாழ்க்கைக்கான எதிரியாக துன்பமும் தோல்வியும் வந்து உன் வாழ்க்கையில் உக்காந்துருக்கு. அந்த துன்பம் தோல்விங்கிற எதிரிகளை விரட்டி எடுத்து நீதான் வெற்றியாளன்ற அறிவிப்பதற்காக உன் அப்பன் murugan இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன் என் செல்வமே. நீ நினச்சதை விட உன் வாழ்க்கையில் இப்போது எல்லா துன்பங்களும் விரட்டி அடிக்கப்பட்டு நிம்மதியாக வாழப்போற. இனிமே நீ எதை பார்த்தும் பயப்படாம எல்லாவற்றையும் துணிந்து தைரியமாக எதிர்கொள்ளணும். வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம் போலதான். போர்க்களம் மாறிக்கிட்டே இருக்கும், ஆனால் போர்கள் மாறாது. பிரச்சனைகள் மாறிக்கிட்டே இருக்கும், ஆனால் ஒருபோதும் பிரச்சனைகள் ஓயாது. ஒரு பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா அடுத்து இன்னொரு பிரச்சனை வாழ்க்கையில் வரதான் செய்யும். ஒரு கஷ்டம் தீர்ந்துச்சுன்னா அதுக்குள்ளே இன்னொரு கஷ்டம் வேகமாக வந்து உக்காந்துக்கும். ஆனால் நீ ஒருபோதும் எதை பார்த்தும் மலைச்சு போகவோ சலிச்சு போகவோ விரக்தி அடையவோ வெறுப்பு கொள்ளவோ கூடாது. நீ தைரியமாக இருந்தீனா தீயவைகளும் பிரச்சனைகளும் தானாக உன்னை விட்டு விலகி போயிடும். எல்லா தீயவைகளையும் விரட்டி அடிக்கவும் எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் துரத்தி அடிக்கவும் உன் அப்பன் murugan ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருப்பேன். இனிமே எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி தீயவைகள் எல்லாம் தகர்ந்து தூளாக நொறுங்கி போய் பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதுக்கு நீ இன்னும் நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வளர்த்துக்கணும். நீ எந்த அளவுக்கு நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வளர்த்துக்கிறியோ, எந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கையோடு இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு பலம் சேர்க்கும். பழைய ஞாபகங்களையே நினச்சி நினச்சி ஆராய்ச்சி செய்யாதே. புதுசு புதுசாக பல நல்ல நல்ல நினைவுகளை உருவாக்க முயற்சி செய். உன் வாழ்க்கைக்கு எது சரியானதோ அதை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நான் அனுமதிப்பேன். மற்றபடி உன் பக்கத்தில் எது வந்தாலும் அது உனக்கு சரி வராதுன்னா உன் பார்வை படும்போதே அது விலகி போகும்படி நான் செஞ்சிடுவேன். நீயும் உன்னை விட்டு விலகி போகிறதையும் உன்னை விட்டு விரும்பாமல் போகிறதையும் தேடி போகாதே என் செல்வமே.
நல்லவைகளும் நல்ல விஷயங்களும் நல்ல மனிதர்களும் தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் கண்ணெதிரே கற்சிலையாய் இந்த murugan நான் இருந்தாலும் உன் மனசுல என்னை பார்க்கும்போது உன் அப்பாவாக தெய்வமாகத்தானே என்னை நினைக்கிறாய். அப்படி உன் எண்ணம் முழுவதும் நிறைஞ்சிருக்கும் நானு நிச்சயமா உன்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்லதை செய்து தரத்தான் போகிறேன். உனக்கான மாற்றம் உன் வாழ்க்கையிலிருந்து ஆரம்பிக்க போகுது. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் மாற்றி சரி செஞ்சு உன் மனசுல நீ எதிர்பார்த்த ஆசைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ நினச்ச எல்லாமே இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். உன் வாழ்க்கையில நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் இனி நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படியும் செய்ய போறேன். இத்தனை நாளா எல்லா மனிதர்கள் மீதும் அன்பு வச்சு பாசம் வச்சு பாச போராட்டத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்ச. ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் அவங்க கிட்ட போய் அதை எடுத்து சொல்ல முடியாம, தப்பானவங்கன்னு தெரிஞ்சாலும் அதை உரிமையோட கண்டிக்க முடியாம, நம்ம சொந்தமாச்சே நம்ம உறவாச்சேன்னு பாச போராட்டத்தில் வாயை திறக்க முடியாம நீ முழிச்சதெல்லாம் எனக்கு தெரியும் என் செல்வமே. இப்போ முடிவெடு. இனிமே யாராவது சரியானவங்களா நல்லது செய்கிறவங்களா இருந்தால் மட்டும் அவங்கள உன் கூட வச்சுக்கணும்னு முடிவெடு. எந்த மனிதர் சரியில்லையோ, யாருடைய நடத்தை சரியில்லையோ, யாருடைய தவறு அதிகமாக இருக்கோ அவர்களை விட்டு சற்றும் யோசிக்காம விலகி நிற்க பழகு. எல்லா பாச போராட்டங்களிலிருந்தும் விலகி வந்து நீ வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும்படி உனக்கான சூழ்நிலைகளை நான் மாற்றி அமைக்க போறேன். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த பிள்ளை. அதனால இனிமே நான் சொல்றதை கேட்டு நட. உனக்கு தடையாக நிற்கும் எல்லா பிரச்சனைகளையும் மாயைகளையும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்தேன். உன் வாழ்க்கையில மறுபடியும் நீ எந்த சிக்கலிலும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி பெறும்படியும் உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கான முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில தரப்போறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து எல்லாருடைய விருப்பத்தையும் நல்லபடியாக நிறைவேற்ற வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ எப்பவுமே எல்லா விஷயத்தையும் தெளிவாக சிந்திச்சு நல்லபடியாக நடந்து கொள்ளும்படி நான் செய்கிறேன். எல்லா விஷயங்களிலும் நீ தெளிவான முடிவெடுக்க உனக்கு உறுதுணையாக நானும் இருப்பேன் என் செல்வமே. உன் எதிர்காலம் நல்லபடியாக அமையணுங்கிறதுக்காக நீ கஷ்டப்படுறதும் போராடுறதும் எல்லாமே எனக்கு தெரியும். நீ எதிர்பார்ப்பது போலவே உன் எதிர்காலம் அமைஞ்சு நீ நல்லபடியாக நிம்மதியாக வாழும்படி நான் செய்ய போகிறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அவமானங்களுக்கும் உன்னை சுற்றி உனக்கு பின்னால் புறமுதுகிற மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளையும் கேட்டு வருத்தப்படாதே. உணர்ச்சி வசப்பட்டு வருத்தப்படாமல் கவலைப்படாமல் அமைதியாக எல்லாரையும் கடந்து போ.
யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி தப்பாக பேசினாங்களோ அவர்களுக்கு நீ யாருங்கிறதையும் உனக்கு பின்னால் நான் இருக்கேன்றதையும் புரிய வைப்பேன். அதாவது உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற்றி ஜெயிக்க வச்சு நீ திறமைசாலி, நீ அதிர்ஷ்டசாலி, புத்திசாலிங்கிறத அவர்களுக்கு தெரியப்படுத்துவேன் என் செல்வமே. இத்தனை நாளாக நீ என்கிட்ட கேட்டும் கேட்டும் கிடைக்காத அதிர்ஷ்டம் இப்போது தானாக உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த போது. மற்றவங்க உன்னை குறை சொல்லலாம், குற்றம் சுமத்தலாம், விமர்சிக்கலாம். யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் நீ எதுக்கும் கவலைப்படாமல் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டு அமைதியாக இரு. உன்னால் என்ன முடியுமோ அதை மட்டும் எந்த குறையும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நிறைவாக செஞ்சிடு. உன்னை பற்றி முழுசாக அறிந்த உன் அப்பன் murugan நிச்சயமாக உன்னை நோக்கி வந்த விமர்சனங்களை எல்லாம் திரும்ப அவர்களுக்கே அனுப்பி வெற்றியாக மாற்றி காட்டுவேன். அதாவது உன்னை குறை சொன்னவர்கள் கண் முன்பாகவே உன்னை ஜெயிக்க வச்சு வாழ வச்சு காட்ட போகிறேன். எப்போவுமே திருப்பி அடிப்பதை விட அவர்களை உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. அதாவது உன்னை அவர்களால் நெருங்கக்கூட முடியாதுன்ற நிலைமையை நீ உருவாக்கணும். ஒரு மனிதர் உன்கிட்ட வந்து சண்டை போடுறாங்கன்னா அவர்களிடம் பதிலுக்கு சண்டை போடுவதை விட மறுபடியும் அவங்க உன்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்காக வாயே திறக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உன்னை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலைமையில உயர்ந்து வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. பதிலடி கொடுப்பது பெருசு கிடையாது. நீ கொடுக்கிற பதிலடி பலமாக இருக்கணும். வார்த்தைகளால் பதிலடி கொடுக்காம, உன் கைகளால் பதிலடி கொடுக்காம, உன் வாழ்க்கையால் நீ பதிலடி கொடு. வாழ்க்கையை நீ உயர்ந்து காட்டும்போது, வாழ்க்கையை நீ ஜெயிச்சு காட்டும்போது உன் எதிரிகளும் துரோகிகளும் உன்னை தப்பாக பேசினவங்களும் மிரண்டு போயிடணும் என் செல்வமே. நீ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வந்தீனா உன்னை எதிர்ப்பவர்கள் கூட பயந்து தானாக உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பொறுமையாக கையால் கற்றுக்கோ. இத்தனை நாளாக உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கலாம், நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இனிமே எல்லாமே நீ நினச்சது போல் நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. எதுக்கெடுத்தாலும் தயங்கி நிற்காம தைரியமாக உன் வாழ்க்கை பயணத்துக்கு தயாராகு. எந்த விஷயமுமே முதல்ல ஆரம்பத்தில் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக பார்த்தவொடனே பெருசாக மலைப்பாக இருக்கும். ஆனால் செய்ய சுறுசுறுப்பையும் கொடுத்துரும். ஆரம்பத்தில் கடைசியில் அழகாக முடிஞ்சு போகும். எப்போவுமே நீ மன தைரியத்தை மட்டும் கைவிடாதே. ஒவ்வொரு நாளும் நீ ஒரு துளியாவது உன்னை முன்னேற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். எந்த காரணத்துக்காகவும் நீ முன்வச்ச கால பின்னெடுக்கக்கூடாது.
வேலாகவும் துணையாகவும் உன் அப்பன் முருகனாகவும் நானே உனக்கு இருக்கும்போது நீ எந்த எதிர்மறை சக்திகளிடமிருந்தும் மாட்ட மாட்டாய். எல்லா விதமான எதிர்மறை சக்திகளிடமிருந்தும் எதிர்மாறான எண்ணங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்குறேன். நீ எதையும் கண்டுக்காம உன் வேலைகளை மட்டும் சரியா செஞ்சினா நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். இப்போதைக்கு உன் கர்மாவின் பிடி வலுவாக இருக்கிறதால நீ என்ன செஞ்சாலும் அது தப்பாவே முடியுது. உன் கர்ம வினைகள் உன்னை ஆட்டி படைச்சு வாட்டி வதைக்கிறதால எல்லா சிக்கலும் பிரச்சனையும் உன் தலைமையில வந்து விடிஞ்சிருக்கு. ஆனால் இப்போது கூட நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தீன்னா உன் சார்பில் அதை நான் பொறுப்பேற்றுக்கிட்டு உன் கர்ம வினைகளையெல்லாம் காணாமல் போக செஞ்சு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படி செய்வேன். நீ பொறுமையாக இருந்தீனா இனிமே ஏன் ஆட்டம் ஆரம்பமாகும் என் செல்வமே. உன்னை ஆட்டி படைச்சவங்களும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்களும் உன்னை தப்பாக பேசினவங்களும் இப்போது எதுவும் செய்ய முடியாமல் தவிப்பாங்க. ஏன்னா உன் சார்பில் உனக்கு துணையா உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன் அல்லவா. இனிமே நீ எதுக்கும் கவலைப்படவே கூடாது. இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு பொற்காலமாகவும் வெற்றி காலமாகவும் இருக்க போகுது. போர்க்களம் போல இருந்த உன் வாழ்க்கையில பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அணைய போகுது. எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய் நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழும்படி செய்வதற்காக தான் உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன். இனிமே எதுக்கும் அடங்காம உன்கிட்ட வம்பு பண்ணவங்களும் உன்கிட்ட சண்டை போட்டவங்களும் நான் செய்கிற விஷயங்களை பார்த்து அடங்கி போவாங்க. உன்கிட்ட பேசுறதுக்கே இனி அவர்கள் தயங்குவதும் பயப்படுவதும் ஆரம்பமாகும். எல்லா தவறுகளையும் எல்லா மனிதர்களும் திருத்திக்கிட்டு உன்கிட்டயே வந்து மன்னிப்பு கேட்கும்படியும் எல்லா சூழ்நிலைகளையும் நான் மாற்ற போகிறேன். உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்க இப்போது கவலையில் மாட்டிக்கிட்டு பெருந்துன்பத்துக்கு ஆளாக போகிறாங்க. அதே நேரத்தில் உனக்கு நல்லது செஞ்சவங்க அதற்குரிய நன்மைகளை அனுபவிக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா பக்கங்களிலிருந்தும் பிரச்சனை வருதே, என்ன செய்ய போகிறோமே நினச்சிதானே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த. இப்போது எல்லா பிரச்சனைகளையும் தவிர்த்து விட்டு உன்னை உயர்த்தி ஆளாக்கி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக சிறப்பாக உயர்வாக நீ உன் வாழ்க்கையை வாழுவ.